அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நேற்று போர்கள் ஓய்வதில்லை அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எழுதின நூல் வெளியீட்டு விழா வந்து நடந்துச்சு. சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. அங்கே கௌரவ தலைவர், பாமகவோட கௌரவ தலைவர் GK மணி அவர்களை முழுசா ஒரு சீமானாவே மாற்றி மேடை ஏற்றிருந்தாரு ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் நிறைய நாள் நம்ம பதிவுகளில் கேட்டுக்கிட்டே இருந்தோம், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அரசியல்வாதியா சும்மா நலத்திட்ட அரசியலே பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் அந்த புத்தகத்தை ஆய்வறிந்து படித்து அது குறித்து பேசுறதோ இல்லை கொள்கையை பேசுகிற மேடையாவோ அந்த மாதிரி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை நேற்று நூல் வெளியீட்டு விழாவில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றிருப்பார் அப்படிங்கிற ஆவலோடு அதை பார்த்தோம். அதை பற்றியும் நாம் கொஞ்சம் பேச போகிறோம். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் நடந்துச்சு. என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நூல் வெளியீட்டு விழாவில் அன்புமணி ராமதாஸ் சுவாரஸ்யமா பேசியிருந்தாரு. அதை நம்ம ரெண்டாவதா பார்ப்போம். முதல்ல GK மணி அவர்கள் பேசினதை பார்ப்போம். GK மணி அவர்கள் வந்து அவர் நல்ல ஒரு சிறந்த அரசியல்வாதியா என்ன அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனா ஒரு சிறந்த விசுவாசி, அதையும் தாண்டி ஒரு ப்ரொஃபஷனலா அவரை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா ஒரு சிறந்த தொகுப்பாளர், ரொம்ப நல்லா தொகுப்பாளராக வேலை செய்கிறார். அவர்கிட்ட தலைவர் பதவியை பறித்து அவரை தொகுப்பாளராக என்னைக்கு மேடை ஏற்றுனாங்களோ அன்னையிலிருந்து ரொம்ப பக்கா ப்ரொஃபஷனலாக அவர் ஒரு சிறந்த தொகுப்பாளராக தன்னை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, நம்ம கிட்ட இருந்த பதவியை தான் பிடிங்கிட்டாங்க. அதை புடுங்கின அந்த மேடையிலே நமக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இனி சிறப்பாக செய்வோம்னு சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாரு. தொகுப்பாளர் வேலையை மட்டும் சிறப்பாக செஞ்சா நல்லா இருக்கும். ஆனா போற போக்குல ஈழத்து கதையெல்லாம் இழுத்து போட்டார் திடீர்னு.
இறுதி போருக்கு முதல் நாள் இரவு 7:30 மணிக்கு பேசுறாங்க. என்ன பேசுறாங்க தெரியல? மணி என்ன, எங்களை காப்பாற்றணும்னு சொன்னா இது யாராலையும் முடியாது, ஐயானால தான் முடியும், கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. முதலமைச்சர்கிட்ட பேசி இந்திய அரசுக்கு மத்திய அரசுக்கிட்ட பேசினா நடக்குன்னு சொல்லி கடைசியில கண்ணீர் புலம்பி பேசினாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை நினைச்சா இன்னும் நெஞ்சமெல்லாம்
ராமதாஸ் அவர்கள் தான் போராட்டத்தை முன்னெடுக்க முடியும், முதலமைச்சர் கலைஞருக்கு நெருக்கடி கொடுக்க முடியும். அவருக்கு நெருக்கடி கொடுத்தாதான் அவர் இந்திய ஒன்றிய அரசுக்கு, காங்கிரஸ் கட்சிக்கு நெருக்கடி கொடுப்பாரு. அதன் மூலமா மட்டும்தான், ராமதாஸ் அவர்களால மட்டும்தான் இந்த போரையே நிறுத்த முடியும். எந்த போரை? ஈழத்தின் மீது, புலிகள் மீது 18 நாடுகள் சேர்ந்து தொடுத்த போரை ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள், தமிழ்நாட்டிலே ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டுமே தெரிஞ்ச ராமதாஸ் அவர்கள், சில 5-6 மாவட்டங்கள்ல மட்டுமே செல்வாக்கு பெற்ற ராமதாஸ் அவர்கள் நினைத்தா 18 நாடுகள் சேர்ந்து நடத்தின ஒரு போரை தடுத்து நிறுத்திருக்க முடியும்னு யாரு GK மணி சொல்லல, ராமதாஸ் அவர்கள் சொல்லல, ஈழத்துல புலிகள் தலைமையே கால் பண்ணி இவங்களுக்கு சொன்னாங்கன்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம். சீமான் பேசுற, சீமான் நடத்திக்கிட்டு இருக்கிற அயோக்கியத்தன அரசியலை, ஹோட்டல் கறி அரசியலை, ஆமக்கறி அரசியலை GK மணி அவர்கள் மூலமா பாட்டாளி மக்கள் கட்சியும் வெளிப்படையா பேச ஆரம்பிக்குது. அந்த திட்டத்தை ஏதோ முன்வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறத தான் GK மணி அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசினதின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நீங்க விடுதலை போராட்டத்தையும் கொச்சப்படுத்துறீங்க, மேதகு அவர்களையும் கொச்சப்படுத்துறீங்க, அவரோட தலைமையையும் கொச்சப்படுத்துறீங்க, அவங்களுக்கு அரசியல் புரிதலே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க. ஒரு 18 நாடுகள் நடத்துற போராட்டத்தை எப்படி ராமதாஸ் அவர்களால் நிறுத்த முடியும்? எப்படி முடியும்? நீங்க சொல்ற மாதிரி இவர் முதலமைச்சருக்கு நெருக்கடியே கொடுக்க முடிஞ்சா கூட முதலமைச்சராலேயே எப்படி முடியும்? கலைஞரால எப்படி முடியும் போரை நிறுத்த? ஒரு நாடு, ஒரு 18 நாடுகள் சேர்ந்து நடத்துற போரை எப்படி நிறுத்த முடியும்? முதலமைச்சருங்கிற பதவியே இங்க ஒரு கலெக்டரேட்டுக்குள்ள அதிகாரம் தானே, ஒரு நிர்வாக அதிகாரம் மட்டும்தானே மாநிலத்துக்கிட்ட இருக்கு. நிர்வாகம் பண்ண முடியும். ஒரு மாவட்டத்தை கலெக்டர் எப்படி நிர்வாகம் பண்றாங்களோ அந்த அளவுக்கு தான் மாநிலத்துக்கு நிர்வாகம் பண்ற மாதிரியான அதிகாரம் தான் முதலமைச்சர்கிட்டே இருக்கு. பெருமளவிலான மாநில உரிமைகள்னு ஒண்ணுமே கிடையாது. அந்த மாநில உரிமைகளை பெறணும் அப்படின்னு தான் தொடர்ந்து தமிழ்நாடு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அனைத்து அதிகாரங்களும் ஒன்றிய அரசு கைப்பற்றி வச்சிருக்குன்னு தான் தொடர்ந்து தமிழ்நாடு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஈழ அரசியல் பேசணும்னு நினைக்கிற ஒருத்தர் ஜாதிக்குள்ள அடங்க மாட்டாங்க. ஜாதி ஒழிப்பு அரசியலை பேசிட்டு மட்டும்தான் ஈழ அரசியல் பக்கமே திரும்ப முடியும். நீங்க 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு தீவில் இருக்கிற தமிழன் கொல்லப்படுறத குறித்து உண்மையிலேயே கவலை கொள்றீங்க அப்படின்னா, உண்மையிலேயே உங்க மனம் வலிக்குது அப்படின்னா, நீங்க இங்க ஜாதியின் பேர்ல நடக்கிற கொடுமையே எதிர்த்தும் போராடி இருக்கணும். அதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கிற ஜாதியை ஏன் இங்க அங்க ஈழ பிரச்சனைக்குமே இங்க உள்ள பார்ப்பனியம் மிக முக்கிய காரணம் இல்ல. பார்ப்பனியத்தை கார்னர் பண்ணாம, ஜாதியை எதிர்த்து போராடாம, ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசம் அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைக்காத ஒரு கட்சிக்கு ஈழ விடுதலையை குறித்து பேச எந்த யோகியதையும் கிடையாது. அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கும் கிடையாது. ரெண்டுமே ஜாதி வெறி பிடிச்ச கட்சிகள், ஜாதி வெறி பிடிச்ச அரசியல் தலைமைகள். அதனால நீங்க ஏதோ ஜாதி வெறியை பேசுறீங்களா, ஏதோ சுய பெருமை பேசிக்கிட்டு இருக்கீங்களா, ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களா, அதையே பேசிக்கிட்டு இருங்க. எப்படியும் ஏமாந்தவன் ஏமாந்துக்கிட்டு தானே இருக்க போறான். உங்க பின்னாடி என்ன சொன்னாலும் திருந்தாம உங்க பின்னாடி மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு வரதான் போறான். அதனால அதே வியாபாரம் பண்ணுங்க. ஏன் புதுசா ஒரு பக்கம் ரூட் எடுக்கிறீங்க? புதுசா எடுக்கணும்னா முற்போக்கா வேணா ரூட் எடுத்து இனிமே திருந்தியாவது நம்ம மக்களுக்காக உண்மையா கொஞ்ச நாள் இருப்போம் அப்படின்னாவது முடிவு எடுத்தா பரவாயில்ல. இன்னும் வேற எந்த பக்கம் எதையாவது மக்களை இளைஞர்களை ஏமாத்தலான்னு ரூட் எடுத்தா இது என்ன விதத்துல நியாயம்? அடுத்து அன்புமணி ராமதாஸ் பேசினதுக்கு வருவோம். அன்புமணி ராமதாஸ் வந்து நான் ரொம்ப ஆவலா அந்த நூல் வெளியீட்டு விழாவை 2-2.5 மணி நேரம் வீடியோவை விடாம பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் எடுத்தேன். ஏன் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துருக்காரு. அவரை கொள்கையா பேசி நாம் ஒரு மேடையாவது பார்த்துடணும். அவர் ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு அந்த புத்தகத்தை படிச்சு ஆய்வு பண்ணி பேசுற கருத்துக்களை ஒரு முறையாவது கேட்டுடணும் அப்படின்னு நம்ம ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான சரியான சந்தர்ப்பம்டா இது அப்படின்னு நினைச்சு இந்த நூல் வெளியீட்டு விழாவை முழுமையா பார்க்கணும். அதுவும் அவர் பேசினதெல்லாம் கொஞ்சம் கூட ஃபார்வர்ட் பண்ணி பார்க்காம ஃபார்வர்ட் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு பார்க்கும்போது அவர் பேச ஆரம்பிச்சு தொடங்கின உடனே அவர் நமக்கு பேரிடியே கொடுத்துட்டாரு. என்ன அப்படின்னா,
இந்த நூலை பற்றி நான் எதுவும் பேசப்போவது கிடையாது. காரணம், நீங்கள் எல்லாம் அதை படித்து நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இங்கே இருப்பவர்களுக்கு இந்த நூலை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும்.
ஆஹா, நம்மளோட எதிர்பார்ப்பு எல்லாம் தூக்கி ஆரம்ப உரையை ஆரம்பிக்கும் போதே தூக்கி தூர போட்டாரே அப்படின்னு நமக்கு ஷாக்கா இருந்துச்சு. சரி, வேற என்னத்தான் பேசுவார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் வேற என்னத்தை பேசுவாரு, அவர் என்ன பேசுவாருன்னு நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். வழக்கம் போல அதே அரைச்ச மாவு, அதே அரைச்ச மாவு, அதே தேஞ்சி போன டேப் ரெக்கார்டு மாதிரி பேசின விஷயங்களையே தான் அவருக்கு நீங்க என்ன பேர்ல மேடை போடுறங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லப்பா தம்பிகளா, எனக்கு நான் பேசுறதான் மேடை, நீங்க எந்த பேர்ல வேணா அந்த மேடை அமைச்சுங்க அப்படின்னு அவர் பொதுக்கூட்டமா இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், நூல் வெளியீட்டு விழாவா இருக்கட்டும், ஆண்டு விழாவா இருக்கட்டும், கட்சி கொண்டாட்ட நிகழ்ச்சியா இருக்கட்டும், திருமண நிகழ்ச்சியா இருக்கட்டும், எதுனாலும் எனக்கு கவலை இல்லை, நான் ஒரே விஷயத்தை தான் பேசுவேன். நீ பேனர்ல பின்னாடி தலைப்பை நீ என்ன வேணா போட்டுக்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு அதே 108 கொண்டு வந்தேன், அதே சமூக நீதி கட்சி, அதே 4 இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த கட்சி, அதே மது ஒழிப்பு கட்சி அப்படின்னு பழைய பஞ்சாங்கத்தையே அரைச்ச மாவையே திரும்பவும் அதே டேப் ரெக்கார்டை ரிவர்ஸ்ல போட்டு விட்டாரு, ஓடிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல இவர் எப்பவுமே பண்ற ஒரு அரசியல் தான். இதுல என்ன புதுசா ஒண்ணு சொல்லியிருந்தாருன்னா, புதுசு இல்லை, அதுவும் சொன்ன விஷயம்தான். என்ன சொல்லியிருந்தாருன்னா, எந்த பதவியும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் அரசியல் அரசியல், மக்களுக்கான அரசியல், கொள்கை அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஐயா மக்களுக்காகவே காந்தி மாதிரியே வாழ்ந்தார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். காந்தி மாதிரியும் நாராயணன் அப்படின்னு ஒரு தலைவர் சொன்னார், அவர் மாதிரியும் அரசு பதவிகள் இல்லாம வெறும் அரசியல் இருந்த தலைவர் மூணாவது ஆள் மருத்துவர் ராமதாஸ் தான். அப்பேற்பட்ட இந்திய அளவிலேயே அப்பேற்பட்ட மூணாவது இடத்தை பிடிச்ச ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பேசின GK மணியா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், எல்லாருமே நல்ல வேளை பெரியாரோட அவரை ஒப்பிடல. ஜெயிலுக்கு போன பிறகு மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு வெளியே வரணும், தனக்கு வயசாயிடுச்சு அதனால வெளியே விட்டுருங்கன்னு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வரணும்னு பெரியார் ஒருபோதும் நினைச்சதில்லை. என்னை தயவு செஞ்சு ஜெயில போடுங்க, அப்பதான் நான் பேசுற அரசியல் உண்மை அப்படின்னு வெளியில இருக்கிற இந்த மக்களுக்கு புரியும் சொன்னவர் தான் தந்தை பெரியார்.
சிறைக்கு ஒருபோதும் அஞ்சினவர் இல்ல, ஒருபோதும் அதிகார வர்க்கத்துக்கு அடிபணிஞ்சு கூட்டணி லாபத்துக்கு வாக்கு அரசியலுக்காக தன் வாரிசுக்கு லாபம் கிடைக்கணும், சொத்து சேர்க்கணும், கல்லூரி ஓபன் பண்ணணும், அதன் மூலமா வருமானம் பார்க்கணும் அப்படின்னு ஒருபோதும் தந்தை பெரியார் யாருக்கும் அடிபணிஞ்சு ஒரு கருத்தை வெளியிட்டதில்லை, சொன்ன கருத்துல இருந்து பின்வாங்கினதில்லை. வழக்கு போட்டாலும் சிறைக்கு பயந்து மன்னிப்பு கேட்டு வந்தது கிடையாது. நான் அப்படித்தான் பேசினா அப்படித்தான் பேசுவேன், நீ சிறையில் அடை என்ன, அப்பதான் நான் பேசிக்கிட்டு இருக்கிற அரசியல் அவனுக்கு புரியும், இங்க எந்த ஆதிக்கம் இருக்கு, பார்ப்பனிய ஆதிக்கம் இருக்குன்னு அப்படின்னு ஒருபோதும் கொள்கையில பின்வாங்காத அரசியலை செஞ்சவர் தந்தை பெரியார். அதனால நல்ல வேலையா நீங்க அவரோட ராமதாஸ் அவர்களை ஒப்பிடல, அது வரைக்கும் நாம நல்வாய்ப்பு. நீங்க காந்தியோட ஒப்பிட்டது சரின்னு கூட வச்சுக்கலாம், நீங்க வச்சுக்கிங்க. போற போக்குல காந்தி எப்படி தேசிய தலைவரோ அதே போலதான் அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர். ஆனா அம்பேத்கர் ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ள அடைச்சிட்டாங்க, அதே போலதான் ஐயாவையும் ஜாதி வட்டத்துக்குள்ள அடைச்சிட்டாங்க. இல்லைன்னா அவர் இந்நேரம் தமிழ்நாட்டுல பிறக்காம வேற எந்த மாநிலத்திலேயாவது பிறந்திருந்தா, வேற எந்த நாட்டிலேயாவது பிறந்திருந்தா இந்நேரத்துக்கு உலக தலைவராக ஆயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டத்தின் மீதும் அவார்டு வாங்கினாங்க, உலக தலைவர், என்னது ஐநா சபைக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத மேல எல்லாம் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஏன் அப்படி ஒரு மோகம் அப்படின்னு தெரியல. இன்னமோ இவர் அப்படியே அமுக்கி அமுக்கி ஒடுக்கி வச்சுட்டாங்க, இவருக்கு வலிந்து சூழ்ச்சியின் மூலமா ஜாதி அடையாளத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு. ஜாதி அடையாளத்தை குறிப்பா நீங்க அண்ணன் திருமாவளவனுக்கு ஜாதி அடையாளத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுல ஒரு வாஸ்தவம் இருக்கு. அது கொடுக்கப்பட்டிருக்கு, திணிக்கப்பட்டிருக்கு, அவர் அங்கீகரிக்கப்படாம இருக்காரு. அவரோட உழைப்பு வெகு மக்களுக்கும் பொது தளத்திலையும் போய் சேராம இருக்குன்னு சொன்னா அதுல ஒரு வாஸ்தவம் இருக்கு. ஆனா ராமதாஸ் அவர்களை சாதி அடையாளத்தோட பாக்குறாங்க, சாதி அடையாளத்தோட மாத்திட்டாங்க இந்த மக்கள் அப்படின்னு சொல்றதுல அரசியல் இல்ல, சூழ்ச்சி இல்ல, இதுலயும் உங்களோட பிழைப்புவாதம் தான் இருக்கு. ஒருபோதும் மக்கள் உங்களை ஜாதிக்குள்ள சுருக்கல, நீங்க தான் ஜாதியா தங்களை வெளிப்படுத்திக்கிட்டீங்க. யார் பகிரங்கமா இந்த 80 வயசுக்கு அப்புறமும் உட்கார்ந்துகிட்டு மேடையில சத்திரியனா புஜத்தை தூக்குன்னு இப்படி வச்சு காட்டி ஆன்னு சொல்லி சொன்னது யாரு? யார் சொன்னா? தமிழ்நாட்டு மக்கள் சொன்னாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் கூட்டு வந்து ராமதாஸ் அவர்கள் வன்னியர், நீங்க வன்னியர்னு சொல்லிட்டு இப்படி புஜத்தை தூக்கி ஓன்னு சொல்லுங்க அப்படின்னு மக்கள் உட்கார்ந்து உங்களுக்கு கூட்டம் போட்டு சொன்னாங்களா? நீங்க கூட்டத்தை கூட்டி மேடையில உட்கார்ந்து சொன்னீங்களா? யார் பச்சை குத்திக்கிட்டு தோல் பட்டையில உங்களை யாராவது கூப்பிட்டு பச்சை குத்திக்கிங்க, நீங்க நெருப்பு சட்டியை தோள் பட்டையில போட்டுக்கிட்டாதான் நாங்க உங்களை வன்னியர்னு ஏத்துப்போன்னு யாராவது சொன்னாங்களா? யார்? நீங்க எல்லா விதமான சூழ்ச்சி அரசியலையும் ஜாதி அரசியலையும் ஜாதி வெறி அரசியலையும் உங்க சுயலாபத்துக்காக, நீங்க பணம் படைத்தவர்களா இருக்கிறதுக்காக, நீங்க தொழில் பண்றதுக்காக, நீங்க வருமானம் பார்க்கறதுக்காக, உங்க பின்னாடி ஒரு கூட்டத்தை தொடர்ந்து திரட்டி வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக நீங்க தொடர்ந்து உங்க அப்பா துதி பாடுறதும், நீங்க ஜாதி துதி பாடுறதும், ஜாதி வெறியை பேசுறதும், ஜாதியை காட்டி நீங்க பேரம் பேசுறதும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு மக்கள் மேல போற போக்குல மக்கள் மேல பழி போட்டுறது, மக்கள் உங்களை ஜாதிக்குள்ள அடைச்சிட்டாங்க அப்படிங்கிறது, மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு போற போக்குல மக்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்திக்கிட்டே போறீங்க. இந்த வேலையை நீங்க மீண்டும் மீண்டும் தொடரும் போது இன்னைக்கு இருக்கிற நிலைமை கூட இல்லாம உங்களை ஒரு மூலையில ஓரங்கட்ட போறாங்க தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா வன்னிய மக்கள். நீங்க மக்களையா குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் உங்களை இன்னமும் எந்த இடத்துக்கு கொண்டு போறாங்கிறத நீங்க கூடிய விரைவில் பார்ப்பீங்க. அப்போ அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி 108 அரசியலையும் பேசுறார். 108 அவர் கொண்டு வந்தது இல்லை அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம பேசணும்னா நிறைய பேசணும் இதை பத்தி எல்லாம். இப்போ அங்க அரசியல் தான் பேசுறாரு, அங்கேயும் அந்த மேடையிலையும் திமுகவை தான் திட்டிட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய தலைவர் எங்கய்யா அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இவ்வளோ பெரிய தலைவர் எங்கய்யா அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அங்கேயும் திமுக மேலதான் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காரு. மகளிர் உரிமை தொகையை மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டா எல்லாம் சரியா போயிடுமா, எல்லாம் மாறிடுமா அப்படிங்கிற திட்டம் நான் எப்படி கொண்டு வரணும், 108 மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 1000 ரூபாய் கொடுத்தது யார், உங்க வீட்டு பணத்தையா கொடுத்துட்டீங்க, மக்கள் பணத்தை தானே, மக்களோட வரி பணத்தை தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப எந்த அரசாங்கம் யார் பதவிக்கு வந்தா அவங்க அப்பா வீட்டு சொத்தை வித்து கொடுத்துருவாங்க, யார் கொடுத்துருவாங்க சொல்லுங்களேன்? யாரு தன்னோட சொந்த பணத்தை தூக்கி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அரசியலுக்கு வராங்க சொல்லுங்களேன்? அரசு அப்படிங்கிறதே மக்கள் வரி பணத்துல இயங்குறது தான். அதுக்கு சிறப்பான மக்கள் மீது அக்கறை கொண்டவங்க வந்தா மக்களுக்கான திட்டங்களை தீட்டுவாங்க, மக்கள் வரி பணங்களை சரியான வழியில பயன்படுத்துவாங்க. அதுக்கு பேர் தான் அரசு. நீங்க யாரோட அப்பங்காசை, மக்கள் யாரோட அப்பங்காசை கேட்டாங்க? நீங்க உங்க அப்பா வீட்டு காசை எடுத்து எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு மக்கள் யார்கிட்ட உட்கார்ந்து கேட்டாங்க? நீங்க அரசாங்கத்தோட மக்களோட வரி பணத்தை முறையா பயன்படுத்துங்க, அதுக்கான திறமையான ஆட்கள் வேணும் அப்படிங்கிறது தான் மக்களோட விருப்பமே தவிர, எதிர்பார்ப்பே தவிர, நீங்க உங்க அப்பா வீட்டு காசையெல்லாம் வித்து கொடுத்துருங்க அப்படின்னு யாருமே கேட்கறது கிடையாது. பேசுற அரசியெல்லாம் போற போக்குல சும்மா கேட்கறதுக்கு ஒரு மாதிரி ஃபேண்டசியா இருக்கலாம், கேட்க நல்லா இருக்கலாம். சும்மா வெளி உலகம் தெரியாத இளைஞர்களை, படிக்காத இளைஞர்களை ஜாதி சொல்லி ஏமாத்துற மாதிரி, இந்த மாதிரி எனக்கு மட்டும்தான் சிறந்த திட்டங்கள் தெரியும், எனக்கு மட்டும்தான் அரசுன்னா என்னன்னு தெரியும், அரசாங்கம்னா என்னன்னு தெரியும்னு சொல்லி சும்மா கொஞ்சம் பேரை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை ஏமாத்தலாமே தவிர, நீங்க தொடர்ந்து பொதுவெளியில அம்பலப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படிங்கிறத நாம இங்க பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இறுதியா விழாவின் நாயகன் ராமதாஸ் அவர்கள் வந்து பேசுறாரு. ரொம்ப சுருக்கமா அவரோட பேச்சை முடிச்சுக்கிட்டாரு. அதுலயும் குறிப்பா ரெண்டு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தார். என்ன இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன விஷயத்த அன்புமணி ராமதாஸ் சொன்னாரோ அதே விஷயத்த அவரையும் சொல்லிக்கிட்டார். இவங்க சுத்தி சுத்தி அவங்க குடும்பத்தை அப்பாவை மகன் புகழ, மகனை அப்பா புகழ அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி புகழ்ந்துகிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிற மேடையா தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே விஷயத்தை தான் ராமதாஸ் அவர்களும் அங்க பதிவு பண்ணாரு. என்ன பதிவு பண்றாருன்னா, நான் இவ்வளவு பெரிய தலைவர், தலித் தமிழ் குடிதாங்கிங்கிற ஊர்ல தலித்தோட அழுகி போன பணத்தை, அது இவரு GK மணியும் அப்படி சொல்றாரு, அழுகி 2 நாள் அழுகி போன பணம் அதுவும் தலித் பணம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேச்சு இது, என்ன வார்த்தை இது?
என்ன அரசியல் பண்றீங்களோ நீங்கெல்லாம்? 30 வருஷம் இருக்கிறேன்றீங்க, மக்களை முட்டாளாக்குறதையே தங்களோட குறிக்கோளா கொள்கையா வச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்னன்னு தெரியல. மக்கள், நான் தலித் பிணத்தை தூக்கிட்டு போனேன், என்ன போய் ஜாதிக்குள்ள சுருக்கிட்டாங்க அப்படிங்கிறீங்க. நீங்க தலித் பிணத்தை தூக்கினப்ப உங்களை வரவேற்றாங்க, பாராட்டினாங்க. அப்படியே நீங்க கொஞ்சம் சில வருஷங்களை டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி மேடையில் உட்காந்துக்கிட்டு சத்திரியன் பெருமை பேசினா உங்களை கொண்டாடுவாங்களா? யார் உங்களை எடுத்துட்டு வந்து ஜாதிக்குள்ள சுருக்குனாங்க? மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம். நீங்க அன்னைக்கு தலித் பிணத்தை தூக்குனதும் சரி, அன்னைக்கு பார்ப்பன எதிர்ப்பு பேசுனதும் சரி, அன்னைக்கு பார்ப்பன எதிர்ப்பு பேசுனதும் சரி, இன்னைக்கு உட்கார்ந்து ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறதும் சரி, எல்லாமே உங்களோட அஜெண்டா, உங்களோட திட்டம். இங்க எது வியாபாரமாகுமோ, எதை வச்சு அரசியல் பண்ண முடியுமோ, எதை வச்சு லாபம் சம்பாதிக்க முடியுமோ அதுக்கு அதை நோக்கி நீங்க காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய உங்களுக்குன்னு பெருசா மக்கள் மீது அக்கறையோ மக்களுக்காக வாழணுங்கிற நோக்கமோ வெளிப்பட்டதா தெரியல. மக்களை கொச்சைப்படுத்துறத நீங்க நிறுத்திக்கணும். மக்கள் ஊமை சனங்கள்னு ஒரு பக்கம் சொல்றது, ஊமை சனங்களோட சேர்த்து அவங்க செவிடர்கள், அவங்களுக்கு நாங்க பேசுற கொள்கை போய் சேரல, சேர்ந்திருந்தா இந்நேரத்துக்கு என்ன சீர்திருத்தம் நடந்திருக்கும்? நீங்க சீர்திருத்தம்னா என்னன்னு ஒரு அரை மணி நேரம் பேசுங்களேன் முதல்ல. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சீர்திருத்தம்னா என்னன்னு ஒரு அரை மணி நேரம் பேசுங்களேன் பார்ப்போம். மக்களுக்கு ஊமை ஜனங்களுக்காக போராடி போராடி ஐயோ ஓஞ்சி போயிட்டாரு எங்க ஐயா. அவங்க ஊமை சனங்கள் தான், அதோட கூட அவங்க செவிடர்கள், அவங்க காதும் கேட்கறது இல்லை அவங்களுக்கு. அதனாலதான் நாங்க பேசுறது கேட்கல. கேட்டிருந்தா இந்நேரத்துக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்க. உங்களை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நாங்க செவிடர்களாவே இருந்துட்டு போயிடுறோம். கொள்கை இல்லாத, கொள்கையை பேசாத, உங்கள் சுயநலத்தை மட்டுமே பார்க்கிற, மக்களை முட்டாளா நினைக்கிற உங்களை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு பேர் தான் காது கேட்கறது அப்படின்னா, அப்படி ஒரு காது கேட்க தேவையில்ல, நாங்க செவிடர்களாவே இருந்துடுறோம். உங்க அப்பா எங்களை ஊமை சனங்கள்னு சொன்னாரு, நீங்க எங்களை செவிடர்கள்னு சொல்றீங்க. இன்னும் உங்க மனைவியோ மகள்களோ வந்து எங்களை இன்னும் என்னென்னலாம் சொல்ல போறாங்களோ அப்படிங்கிறது தான் எங்களுக்கு கூடுதல் அச்சமா இருக்கு. ஃபைனலா ஒரு விஷயத்த சொல்லி நம்ம முடிச்சிடலாம். என்னன்னா, அதுதான் ராமதாஸ் அவர்களோட வரம். பிரம்மன், விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேரும் மும்மூர்த்திகளும் வந்து ராமதாஸ் அவர்கள்கிட்ட உனக்கு குழந்தாய் குழந்தாய் 86 வயது குழந்தாய், உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டா அவர் உடனே சொல்வாராம், ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு வேணும் அப்படின்னு கேட்பாராம். ரெண்டாவது வரமா ஒரு சொட்டு நீர் கூட கடல்ல போய் சேரக்கூடாது அப்படிங்கிற வரம் கேட்பாராம். மூணாவது வரம் வந்து 2 வரம் தான் சொன்னாரு, கூடவே கொசுறு வரம் ஒண்ணு கேட்பாராம். அது வந்து கஞ்சா இல்லாத தமிழ்நாடு வேணும் கேட்பாராம். மேலோட்டமா பார்த்தோம்னா ஐயோ என்ன தலைவன்டா, என்ன தலைவன்டா, இப்படி ஒரு தலைவனுக்கு எந்த யாருக்காவது கிடைப்பாங்களா? நம்ம சமூகத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த மக்கள் ஊமையாவும் செவிடாவும் கிடக்குதே, இந்த மக்களுக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி தோணும் நமக்கு, கேட்கும் மேலோட்டமா பார்க்கும்போது. ஆனா கடவுளே கடவுள், அவர் நம்புறார் கடவுளை, அவர் சத்திரியர்னு நம்புறாரு, அவர் நெருப்புலேருந்து வந்தார் நம்புறாரு, அது வேற விஷயம். அவரை பொறுத்தவரைக்கும் கடவுள் நேரில் வந்து வரம் கேட்கறாருன்னு வச்சுங்களேன். கேட்கும்போது கூட, அப்படி கடவுள் வந்து வரம் கேட்கும் போது கூட ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு தான் கேட்பாராம் அவர். ஏன் இந்தியாவே கேளுங்க, ஏன் உலகத்துக்கே கேளுங்க, ஏன் தமிழ்நாடு மட்டும்தான் நல்லா இருக்கணுமா? இப்போ ஒரு தலைவன் உலகத் தலைவனா மாறி இருப்பார் இந்த சாதியில பிறக்காம இருந்திருந்தான்னு அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம் சொல்றாரு. அப்பேற்பட்ட உலகத் தலைவன் தான் கடவுளே வந்து வரம் கேட்டா கூட ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் நல்லது கேட்பார். அப்ப இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் நாசமா போட்டோமா போகட்டுமா? நீங்க கூட்டணி மட்டும் இந்திய கட்சியோட அமைப்பீங்க, நீங்க அமைச்சர் பதவி மட்டும் இந்தியாவுக்கு கேட்பீங்க, ஒன்றிய அமைச்சரவையில இடம் கேட்பீங்க, அமைச்சராகவும் இருப்பீங்க. இப்பவும் அமைச்சரவையில இடம் பிடிச்சிறதுக்கு கூட்டணி கணக்கு போடுவீங்க, எம்பியா உங்க மனைவியை நிக்க வைப்பீங்க, நீங்க எம்பியா இருப்பீங்க. ஆனா ஒரு சொட்டு இல்லாத தமிழ்நாடு, மது இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு கடவுள்கிட்ட வரம் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேட்பீங்க. என்ன ஒரு சுயநலம்! இப்பேற்பட்ட சுயநலம் உள்ள ஒரு தலைவர் எப்படி உலக தலைவராக மாற முடியும்? ஜாதி மட்டும் மாறி பிறந்துட்டு இருந்தா, நான் மாநிலம் மட்டும் மாறி பிறந்துட்டு இருந்தா உலக தலைவர் ஆயிட்டு இருப்பீங்க. நீங்க எப்படி உலக தலைவர் ஆயிட்டு இருப்பீங்க? அதுக்கப்புறம் கடல், ஒரு சொட்டு தண்ணி. நீங்க சீமானுங்க கிறுக்கு பசங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க பாரு, நீங்க பேனா சளியை தூக்கிட்டு போய் பாலாறுல குறுக்க போட்டுருங்க, எங்களுக்கு தண்ணியை சேமிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே இந்த பாமகவோட கொள்கை தான் அதுவும். அவனுங்க நாம் தமிழர் கோமாளி கும்பல் பேசுறதும் அதே தான். இங்க நம்மளோட மழை நீரை நாம வச்சுக்கிட்டு நமக்கு வர்ற நீரை ஒழுங்கா சேமிக்க தெரியாம, நிர்வாகம் பண்ண தெரியாம, அணைகள் கட்ட தெரியாம, ஏரி குளங்களை தூர்வார தெரியாம, பராமரிக்க தெரியாம நாம போய் பக்கத்து மாநிலங்கள்ல கையேந்தி நிக்கிறதானே நாம் தமிழர் கோமாளி கும்பல், அரசியல் அறிவில்லாத தற்குறிக ஜாதி வெறியனுங்க பேசினா பரவாயில்ல, இந்த ஜாதியில புறக்காட்டி ஒரு உலகத் தலைவர் ஆயிட்டு இருப்பாருன்னு சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சியே நாம போய் பக்கத்து மாநிலத்துல கையேந்திரதான்னு சொன்னா எவ்வளவு பெரிய அரசியல் தற்குறித்தனம் அது. அது நம்ம கையேந்திரமா? அவங்க கிட்ட போய் பிச்சை கேட்கிறோமா? நம்மளோட உரிமை அது. நம்ம கிட்ட தண்ணி கொடுக்க வேண்டிய மாநில உரிமை. ஒருவேளை தமிழ்நாடு தனி நாடா இருந்திருந்தா அவங்க கிட்ட நம்ம கேட்கவே தேவையில்ல, அவங்க கொடுத்தே தீரணும். இப்ப பாகிஸ்தானுக்கு இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணி போகுது, நதி நீர் போகுது, இந்தியா பாகிஸ்தான் தர முடியாதுன்னு சொல்லுமா? நாடு இன்னொரு நாடுக்கான அடிப்படை வாழ்வாதாரத்தை தடுக்கும் போது அவர்கள் மேல தீவிர சட்டங்கள் எல்லாம் பாயும். அப்படி இருக்கும்போது நாம் ஒருவேளை தனி நாடா இருந்திருந்தால் அப்படி கர்நாடகாவாலேயோ இந்தியாவாலேயோ ஒரு நொடி கூட அப்படி மறுத்திருக்க முடியாது. ஆனா ஒரே நாடுன்னு சொல்லிக்கிட்டு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு, ஒரே மொழி ஹிந்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அந்த ஒரே நாட்டுக்குள்ள ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் தண்ணி தர விடாம ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்தை பகை உணர்ச்சியை தொடர்ந்து டெல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கு, ஊதி பெருசாக்கிக்கிட்டு இருக்கு, கூறு தீட்டிக்கிட்டு இருக்கான். அவன் கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு நாம போய் கர்நாடகா கிட்ட கையேந்தணுமா அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி உலக தலைவராக இருக்க வேண்டிய கட்சி வந்து சொல்லுது. எப்படி இது?
இப்போ அவர் சொன்ன அந்த வரத்துக்கு வருவோமே, ஒரு சொட்டு மழை நீர் கூட கடல்ல போய் சேரக்கூடாது அப்படின்னா எப்படி சேரக்கூடாது, எப்படி சேராம இருக்க முடியும்? இந்த பூமி பந்து அப்படிங்கிறது 4 பங்கா நம்ம போட்டோம்னா அதுல 3%, 3 பங்கு நீரால் ஆனது, கடலால் ஆனது, கடலால் ஆனது. அதை எப்படி நீங்க நிலத்தை கடலுக்கு நீர் போகாம தடுக்க முடியும்? குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் சேமிக்க முடியும். அதை மீறியும் சேமிக்கும் போது அது இன்னுமே நிலத்தட்டுல பல பல இயற்கை சீற்றங்களை இல்ல மக்களுக்கு அந்த மண் வளத்தை வாழ முடியாத இடமாவே மாத்தும். ஓரளவுக்கு நாம தண்ணீரை சேகரிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க எல்லா இடத்துலயும் தமிழ்நாட்டுல இருந்து கடலுக்கு தண்ணி போகாத மாதிரி தடுத்துறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். கடலோட நிலைமை, கடல் வளம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான வளம். கடலை நம்பி, கடல் வளத்தை நம்பி எவ்வளோ எவ்வளோ மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க கடலை தடுக்கிறது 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 ஏதோ நன்னீரை சேகரிக்கிறதுங்கிற ஒரு பார்வையில மட்டுமே பாக்குறீங்க. கடலுக்கு போற நீரை தடுக்கும் போது கடல் வளம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். சமீபத்திய உதாரணமா அமெரிக்காவின் மூலமா சிவில் வார் தொடுக்கப்பட்ட உஸ்பெகிஸ்தான் அப்படிங்கிற அந்த நாடு கடல் மட்டம் வந்து 100 கிலோமீட்டர் உள்வாங்கியிருக்கு. 100 கிலோமீட்டர், 100 அடி இல்ல, 100 மீட்டர் கிடையாது, 100 கிலோமீட்டர் கடல் உள்வாங்கியிருக்கு. அங்க அந்த அந்த நாட்டோட கடல் வளம் முற்றிலும் அழிஞ்சு போற நிலைமைக்கு கிட்டத்தட்ட 2021 100 கிலோமீட்டர் உள்வாங்குச்சு அந்த கடல். 2025 கிட்டத்தட்ட காணாம போயிடும் அப்படின்னு அறிஞர்களால சொல்லப்பட்டுச்சு. இன்னைக்கு அந்த கடலோட நிலைமை என்னன்னு தெரியல. அந்த கடலை பத்தி தமிழ் ட்ரெக்கர்ங்கிற சேனல் கூட வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அவ்வளவு காட்டன் உற்பத்தியில உஸ்பெகிஸ்தான் வந்து பெருமளவுல பங்கு வகிக்குது. அமெரிக்காவோட காட்டன் விற்க மாட்டேங்குதுங்கிற ஒரே காரணத்தினால உஸ்பெகிஸ்தானோட கடலுக்கு போற தண்ணியை தடுத்து நிறுத்தி கடலையே வத்த வச்சிருக்கு அமெரிக்காங்கிற கொடூர நாடு. இங்க இயற்கைங்கிறது வந்து எல்லா மட்டங்கள்லயும் சரிசமமா இருந்துகிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு நமக்கு தேவையான விஷயங்களை அதுல இருந்து எடுத்துக்கணும். ஒட்டு மொத்தமா ஒரு விஷயத்த ஒரு இடத்துல இருந்து பறிக்கணும்னு நினைக்கும் போது இயற்கையே நாம இயற்கையோட மிகப்பெரிய மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். சூழலியல பேசுற, கிளைமேட் சேஞ்சை பேசுற, கிளைமேட் எமர்ஜென்சியை பேசுற, கிளைமேட் டிசாஸ்டரை பேசுற, சூழலியலுக்காக நிக்கிற, பசுமை தாயகத்தை வச்சிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த அடிப்படையான புரிதல் கூட இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய அறியாமை அது. இவ்வளோ இந்த புரிதல் கூட இல்லாமையா நீங்க தனியா பசுமை தாயகம்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க. நீங்க போய் நாங்க ஐநா சபையில போய் உட்காந்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போய் போட்டோவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த புரிதல் கூட இல்லாம நீங்க எப்படி ஒரு சூழலியலுக்கான ஒரு அமைப்பை நீங்க நடத்திக்கிட்டு இருக்க முடியும்? எப்படி அதுக்கான வாய்ப்பு இருக்கு? கடல் வளம், கடல் வளம், ஒரு சொட்டு கடவுள்கிட்ட வரம் இருந்தா ஒரு சொட்டு நீர் கூட கடலுக்கு போகாதுன்னா எப்படி?
நீங்க கடவுள்கிட்ட மிக பெருசா கேட்டு ஒரு நொடியில மேஜிக்கா நடந்துருங்கிற கற்பனை விஷயத்துல கூட உங்ககிட்ட ஒரு ஜனநாயகத்தன்மை இல்லை, ஒரு தெளிவான புரிதல் அப்படிங்கிறது இல்லை. மறுபடியும் மறுபடியும் உங்களை அப்படியே பெருசா ஹீரோயிசமா காட்டிக்கிட்டு மக்களை, உங்க முன்னாடி இருக்கிற மக்களை முட்டாள்தனமா ஆக்குற வேலையத்தான் அந்த இடத்துலயும் தொடர்ந்து செய்றீங்க. நாங்க தொடர்ந்து இனிமேலும் உங்க பேச்சை கேட்டு கேட்டு முட்டாளாகிற கூட்டமா இல்லை. நாங்க படிக்கிறோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம், வெளி உலகத்தை அறிஞ்சுக்கிறோம், நாங்க வாசிக்கிறோம், எங்களுக்கும் அரசியல் புரிதல் இருக்கு, நாங்களும் அரசியலை கவனிக்கிறோம். இனிமேலும் ஜாதி பின்னாடியும் ஜாதி அரசியல் பின்னாடியும் வர இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.